Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Narayanpet sarees. Silk saree வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அது எப்படி இருக்கும்னு தெரியும் உங்களுக்கு. நாராயண்பேட் மெட்டீரியல் ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதிலே வந்து இது சரி பார்டர் வச்சது, உருவம் இல்லாமல் இருக்கிற பேட்டர்னும் உருவத்தோடு இருக்கிற சரி பேட்டர்னும். இது வந்து பார்த்திங்கன்னா பீகாக் டிசைனில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ளைனாக இருக்கிறதும் பாடியில் ஜக்கார்டு அங்கங்கே இருக்கிற மாதிரியும் ரெண்டு பேட்டர்ன் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ப்ளஸ் இது வந்து உங்களுக்கு ஃபங்க்ஷன் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும் லுக் வைஸ் அப்படிங்கிறதால அதுக்கு மேட்சாக ஆரி ஒர்க்கும் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நிறையா வந்து. அதுவுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். அதுவுமே நான் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு மேட்ச் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வேணும் அப்படின்னீங்கன்னா எந்த மாதிரி வேணும் டிசைன் சொல்லிட்டாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணுவோம். சப்போஸ் எங்கள்கிட்ட இருந்ததுன்னா உடனே நாங்கள் நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். ஜஸ்ட் வந்து இப்போக்கி நம்மகிட்ட அவைலபிள் இருக்கிற பீசஸை நாங்கள் மேட்ச் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லலாம். எல்லாமே saree வந்து உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அதோட ப்ரைஸு. ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா நாங்கள் எல்லாமே கிளாத்தும் நாங்களே எடுத்து க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவி ஒர்க்கில் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஸ்டிச் பண்ண ப்ளவு ப்ளவுஸு கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற மெட்டீரியல் தான் இது எல்லாமே. க சென்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறது. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது Black colour mustard saree, body ஃபுல்லுமே மஸ்டர்டில் அங்கங்கே வந்து புட்டா வந்திருக்கும். நல்ல கோல்டன் சாரியில் பாருங்கள் புட்டா வந்திருக்கும், லைட்டாக இருக்கும், ரொம்ப வந்து எல்லோவாக தெரியாது, சூப்பராக இருக்கும். அந்த பிளாக்ல வந்து நல்லா தெரியும். பார்டர் ரெண்டு பக்கமும் பார்டர் வந்திருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. அதேமாதிரி கிளாத் பாருங்களேன், சுருங்கவே சுருங்காது உங்களுக்கு. நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வியர் பண்ணலாம், அயன் பண்ணணும்னு கிடையாது. பார்டர் வந்து டாப் பாட்டம் ரெண்டு சைட்லேயுமே வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இதில் இருக்குது. பல்லு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு டசல் ஒர்க் பண்ணியிருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸும் பல்லும் சேம் கலர் உங்களுக்கு. பார்டர் வந்து சப்போஸ் உங்களுக்கு இதுதான் ப்ளவுஸு ஒன் மீட்டர் செப்பரேட்டாக இருக்கும், உள்ள சொருகிற இடத்துல இருக்கும். சில டைம் கட் பண்ணி நாங்கள் அனுப்பி விட்ருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் வேணும்னா தான் ஆரி ப்ளவுஸ் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அது எப்படி இருக்கும் லுக் வைஸ் எப்படி இருக்குங்கிறதையும் நான் இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள், சூப்பராக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணும்போது கிராண்டாக இருக்கும். இப்போ பிங்க் ஷேடுன்னு அதில் ஒரு ஃபைவ் டிசைன்ஸ் நான் இப்போ இதில் இருக்க கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு சாரியும் ப்ளவுஸும் வேணும், மேட்சாக வேணும் அப்படின்னீங்கன்னா நான் சாரியோட கேட்லாகும் என்ன கலர் saree வேணுமோ அதுக்கு மேட்சாக இருக்கிற ப்ளவுசஸ் கேட்லாகும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் பல்லுவில் ஃபுல்லும் இதே மாதிரி லைன் வந்திருக்கும். இது வந்து பாருங்கள், இந்த சாரீக்கு ரொம்ப நல்ல ஒரு லெமன் எல்லோ, அது எப்படி சொல்கிறது, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த இதெல்லாம் ரொம்ப ரேராக அப்படியே வியர் பண்ணும்போது ரொம்ப ராயலாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு நிறைய இது வந்து ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எப்படி எடுத்தாலும் சுருங்கவே சுருங்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நார்மல் வாஷ், எதுவுமே வந்து ட்ரை வாஷ் கிடையாது. இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. Thirty eight forty forty two அப்படின்னு சைஸ் வாரியாக உங்களோட சைஸ் இன்னர் சைஸ் சொல்லிட்டிங்கன்னா நான் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு மெஷர்மெண்ட் இருந்ததுன்னா அதை அப்படியே எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். லைனிங்லாம் நாங்களே கொடுத்து அதே மாதிரி சாரீக்கு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். நிறைய பேர் வந்து ஃபாரினுக்கும் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. பர் கேஜி இவ்வளோன்னு எந்த கண்ட்ரியோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் வரும். இது பாருங்கள், நல்லா வந்து ஒரு orange with green, dark green, அப்புறம் மீடியமாக ஒரு மாதிரி க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷேடில் வரும். இது நல்லா டார்க் ஷேடு. இதிலே ப்ளவுஸ் இருக்குது, அந்த ப்ளவுஸ் தான் இது. செப்பரேட்டாக வேணுனாலும் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரே மாதிரி தான் ப்ரைஸ் வரும். ஒன் ஆர் டூ டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கேட்லாக் வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதில் மட்டும்தான் உங்களுக்கு ரேட் சேஞ்சஸ் வரும். ப்ளவுஸுமே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி செப்பரேட்டாக சரி பல்லு வச்சு தான் வந்திருக்கும். உங்களுக்கு இந்த க்ரீனில் என்னென்ன கலர் காம்பினேஷன் இருக்குது ப்ளவுஸ் அப்படிங்கிறதையும் நான் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக எல்லாம் வேணும் அப்படின்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எல்லா பீஸும் ஓப்பன் பண்ணியோ இல்லைன்னா வீடியோ எடுத்து அனுப்பி விட்ருவோம். ஒரு ஷார்ட் வீடியோ அனுப்பி விட்ருவோம். அது பார்த்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த பேட்டர்னில் நாராயண்பேட் காட்டன் மிக்ஸ் பண்ண இந்த பட்டு saree, இது வந்து silk சாரின்னு சொல்ல முடியாது, நாராயண்பேட்டில். இதில் மேட்சிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெரூன் ப்ரௌன் அப்படின்னா அந்த சாரீக்கு மேட்சாக இது வந்து இந்த டார்க் ப்ளூ, அந்த மாதிரி இந்த சாரீக்கு மேட்சிங்காக உங்களுக்கு சப்போஸ் ப்ளவுஸ்க்கு மேட்சாக சாரியோ சாரீக்கு மேட்சாக ப்ளவுஸ் வேணுனாலும் நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் அதுவுமே நாங்கள் ஷிப் பண்ணுவோம். இதில் நல்ல நல்ல லைட் பிங்க் வித்து இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி வீடியோ காமிச்சோம்ல, அதில் இருக்கிற இந்த பீஸ் எல்லாமே அதில் ஓப்பன் பண்ணி காமிச்ச பீஸ் தான் இது. பிளாக் வித்து உங்களுக்கு வந்து பிளாக் வித்து க்ரீன் இருக்குது, பிளாக் வித்து மெரூன் இருக்குது, அதே மாதிரி க்ரீன் வித்து டார்க் ப்ளூ இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட சேம் saree கிடைக்கும். இதெல்லாம் வந்து இப்போ நம்மளோட கஸ்டமர்ஸ் சேமாக உங்களுக்கு வேணும், டென் டுவெண்ட்டி பீசஸ் வேணும்னாலும் கிடைக்கும். நாங்கள் அதுக்கு ஷிப் பண்ணிவிடுவோம் உங்களுக்கு. இது பாருங்கள், நம்மகிட்ட கஸ்டமைஸ் பண்ண க கஸ்டமைஸ் பண்ணி கொரியர் பண்ண நம்மளோட கஸ்டமரோட ரிவ்யூ இது எல்லாமே சூப்பரான ஒரு ப்ளவுஸோட காம்ப எல்லாமே ஒன்றா உங்களுக்கு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணிவிடுவோம். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். இதில் அவைலபிள் இருக்கிற கலர்ஸ் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப நீட்டாக நல்லா டார்க் மெரூனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வரும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம அப்பப்போ கலெக்ஷன்ஸ் வர வர ஆஃபர் போட போட நான் உங்களுக்கு போட்டுருவோம். ஏன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தமிழ்நாடு ஃபுல்லும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கோ வேறு எங்கேயோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஸ்டிச் பண்ணி அனுப்பணுன்னாலும் நாங்கள் அதுவும் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷன் நம்ம போட போகிறோம். அது என்னென்ன கலெக்ஷன், நம்மகிட்ட காட்டனில் நைட்டி கேட்டிருக்கீங்க, அதுவுமே நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம். சுடிதார் கேட்டிருக்கீங்க, எல்லாமே வீடியோ போட்டுருவோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேட்லாக் எல்லாமே வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணிவிடுவேன். குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பி விட்ருவேன். ஏன்னா நிறைய பேர் ரீசெல்லர்ஸ் வந்து ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, அதில் அனுப்பிவிடுவேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். உங்களோட கஸ்டமருக்கு உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு தான் நாங்கள் ஷிப் பண்ணுவோம். எங்களோட அட்ரஸ் போட மாட்டோம். அதில் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாக குரூப் இருக்குது, காட்டன் தனியாக, எல்லாமே தனித்தனி குரூப் இருக்குது. நீங்கள் எல்லா லிங்க்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட நம்மளோட கலெக்ஷன்ஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.